ராம் அப்படின்ற அந்த தன்னிலேயே ரமித்திருப்பவன் ஆத்மா ராமன் நம்ம பார்த்தோம். அந்த வெளியில நிலவரம் எப்படி இருந்தாலும் உள்ள கலவரம் இல்லாத அந்த நிலை, அதுதான் வாழ்க்கையின் லட்சியம். வாழ்க்கையை வாழும்பொழுது ஒரு ஒரு நிலவரத்துக்கும் கலவரம் ஆயிட்டு இருந்தால் அது என்ன வாழ்க்கை? அப்போ எல்லாரும் நம்ம என்ன விரும்புகிறோம்? எப்படி நிலவரம் இருந்தாலும் எதையும் தாங்கும் இதயம் எனக்கு வேண்டும். அதை கொடுக்கக்கூடியது எதுன்னா என்னை பற்றிய சரியான அறிவு. ஸோ இந்த அறிவு இருந்தால் அது இந்த மனநிலை தான் மோட்சம். இந்த மோட்சமே வாழ்க்கையின் லட்சியம். அப்போ அதுக்கு என்னை தயார் பண்ணிக்கொள்ள கர்ம யோகம் வேணும் அப்படின்னு சொன்னோம். கர்ம யோகத்தை கடைபிடித்தாதான் மனசுல இருக்கிற ராகத்வேஷத்தை என்னோட கைக்குள்ள கொண்டு வந்து நான் அதை என் கண்ட்ரோலில் வச்சிருக்க முடியும். அப்போ கர்ம யோகத்துக்கு நம்ம என்ன சொன்னோம்? என்னுடைய கடமைகளை நான் செய்யும் பொழுது இறைவனுக்கு அர்ப்பணமா செய்கிறேன். அந்த கடமைகளின் அந்த செயல்களின் பலனை அனுபவிக்கும் போது இறைவனின் பிரசாதமாகவே நான் எப்படிப்பட்ட பலனாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பிரசாத புத்தின்னு ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ இறைவனுக்கு அர்ப்பணமா என் வாழ்க்கை முழுக்க அர்ப்பணித்து நான் வாழணும், கடமையை அர்ப்பணிக்கணும்னா எனக்கு இறைவன் மேல பக்தி வேணும்னு சொன்னோம். பக்தியை வளர்த்துக்கணும்னு சொன்னோம். அப்போ சில பேர் கேட்குறாங்க, யாரு இறைவன்? ராமரா, கிருஷ்ணரா, சிவனா, பிள்ளையாரா? யாரு இறைவன்? எப்படி நான் அர்ப்பணிப்பேன்? அப்புறம் இறைவன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் நான் எவ்வளவோ நல்லவனா வாழ்ந்தாலும் நான் வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிக்கிறேன், இறைவன் ஏன் அப்படி எனக்கு நான் கேட்டாலும் என் கஷ்டங்களை நீக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இறைவனை அர்ப்பணம் பண்ண நீங்க சொல்றீங்க, இறைவனை பார்க்கவும் முடியல, யார் இறைவன்னும் தெரியல, இறைவன் எனக்கு என்ன செஞ்சிட்டாரு, நான் எதுக்கு அவருக்கு அர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆஞ்சநேயர் அப்படி கேட்கல. அவருக்கு ராமர் முன்னாடியே இருந்தாரு, ஆனாலும் அவர் கேட்கல. ஏன்னா அவருக்கு இறைவன் எப்படிப்பட்டவர்ன்ற சரியான புரிதல் அவர்கிட்ட இருந்தது. அப்போ இறைவனை பத்தி நாமளும் சரியா புரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த கேள்வி கேட்குறாங்கல்ல, இறைவன் யாரு, இறைவன் எங்க இருக்காரு, இந்த கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா கேள்வியே தப்பு. ஏன்னா இறைவன் யாருன்னு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்கன்னா அவங்க முன்கூட்டியே ஒரு அசம்ஷன், முன்முடிவு செஞ்சிட்டாங்க. இறைவன் ஒரு நபராக இருப்பார், நம்ம கேலண்டர் பார்க்கிற ஒரு உருவத்துல இருக்கா மாதிரி இருப்பார், ஒரு முன்முடிவு. எங்க இருக்காருன்னு கேட்கும் பொழுது ஒரு நபர் ஏதோ ஒரு இடத்துல இருக்க போறாருன்னு ஒரு முன்முடிவு. அப்போ கேள்வியே தப்பான முன்முடிவுகளின் அடிப்படையில் வரும்போது நம்ம அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அவங்களுக்கு எப்படி விளக்குறது அப்படின்னா வேத மந்திரம் சொல்லுது.
ஈஷாவசியம் இதம் சர்வம், ஈஷாவசிய உபனிஷத்துடைய முதல் வரி. இங்கு இருப்பதனைத்தும் இறைவனே. நம்மளுடைய பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதிகள் ஃபேமஸாக சொன்ன ஒரு quote, in Indian culture we don't say there are many gods. நிறைய கடவுள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலை. We don't say there is only one God. ஒரு கடவுள் தான் இருக்காருன்னு நாங்கள் சொல்லலை. என்ன சொல்றீங்க? We say there is only God. கடவுள் மட்டும்தான் இருக்கிறார், இறைவன் மட்டுமே இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ஆகாயம் இருக்குன்னு சொல்றீங்களா? இருக்கு, அது இறைவன். அங்க இருக்கிறது மட்டும் ஆகாயம் இல்லை, இதுவும் ஆகாயம்தான் இல்லையா? இறைவனான், ஆமா இறைவன். அதனாலதான் இது புது கருத்தே கிடையாது. நம்ம சிதம்பரத்துல சிதம்பர ரகசியம்னு சொல்றாங்க. அந்த கருவறையில இருக்கிறது வெற்றிடம் தான். அப்போ இறைவனுக்கு அடையாளமாக வெற்றிடத்தையே, ஏன்னா அவர் வெற்றிடமா இருக்காருன்னா அங்க வெற்றிடத்தையே வழிபடுறோம். ஆகாயம் இறைவனா? ஆமா. அப்போ இந்த நட்சத்திரம், பூமி, பூமியில இருக்க இந்த பிளாஸ்டிக், கல்லு, மண்ணு, மரம், இதெல்லாம் இறைவன் தான். இப்போ நம்ம படிக்கிறோம் இல்லையா, ஸ்பேஸ் இருக்கு, மேட்டர் இருக்கு. மேட்டர்ல வந்து சாலிட், லிக்விட், கேஸ்ன்னு சொல்றோம். இப்போ சாலிடுக்கெல்லாம் அடையாளமா மண்ணு, பிருத்திவி, ஏகாம்பரேஸ்வரராக பிருத்திவி லிங்கமாக காஞ்சிபுரத்துல வழிபடுறோம். திரவியமா ஓடுறது சாலிட், லிக்விட், அதுவும் இறைவன் தான்ப்பா. தண்ணி, பெட்ரோல், இதெல்லாம் ஓடுதோ எல்லாம் இறைவன் தான். அப்போ திருவானைக்காவில இந்த கருவறையில ஒரு சின்ன ஓடை குளு குளுன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ அங்க அந்த நீரையே இறைவனுக்கு லிங்கமாக, லிங்கம்னா அடையாளம், இறைவனுக்கு லிங்கமாக வைத்து வழிபடுறோம். கேஷியஸ் ஸ்டேட், வாயு, நான் மூச்சு விடுற ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, இதெல்லாம் இறைவனா? ஆமா. காளஹஸ்தியில ஒரு சின்ன ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபம் அசைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அங்க ஒரு அந்த கருவறையில ஒரு சின்ன சந்துல காத்து வருது. அந்த காத்து கண்ணில் பார்க்க முடியாததுனால காத்துக்கு அடையாளமாக ஒரு தீபம், அசைகிற தீபத்தை வைத்து அங்க வாயுவே இறைவனாக நம்ம வழிபடுறோம். இப்போ ஸ்பேஸ், மேட்டர், நம்ம கெமிஸ்ட்ரியில சொன்னா 118 எலமெண்ட்ஸ்ன்னு சொல்றோம். 118 தனிமங்கள், இதெல்லாம் இறைவன். அது மட்டுமா, நிறை ஈர்ப்பு விசை இருக்கு, அதுக்கப்புறம் மின்காந்த இசை, அணுக்கரு விசைகள் இருக்கு. அதே மாதிரி ஆற்றல் இருக்கு, ஹீட் எனர்ஜி, வெப்பம், ஒளி, ஆற்றல் விசை ரூபமாக, அதுக்கு ஒரு லிங்கமாக ஜுவாலை, தீ ஜுவாலையாக திருவண்ணாமலையில் நம்ம அங்க அக்னியவே இறைவனாக வழிபடுறோம். ஓ, இந்த ஸ்பேஸ், மேட்டர், ஃபோர்ஸ், எனர்ஜி, இதெல்லாமே எங்களுக்கு இறைவன்.
இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லை, வந்து தோன்றி போன அந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள், டைனாசர்கள், இனிமேல் வரப்போறவங்க வரப்போற விஷயங்கள், இது கண்டுபிடிக்க போற நட்சத்திரம், அதெல்லாம் 3 காலமும் எங்களுக்கு இறைவன். காலமே இறைவன், காளியாக வழிபடும் அந்த இறைவனை தான் எந்தெந்த ரூபத்தில், எனக்கு இந்த ரூபத்தில் எனக்கு ஒரு பெண்ணாக ஒரு தாயாராக தோன்றுனா அங்க பெண் வடிவமாக வழிபடுறோம். அவரே ஒரு இளைஞனாக அந்த இடத்துல அந்த அவருடைய அந்த அங்க மேனிஃபெஸ்டேஷன் ஒரு இளைஞனாக தோன்றா முருகனாக பார்க்கிறோம். கொஞ்சம் ரசனையாக இருந்தா ஒரு குழந்தையாக கண்ணனாக பிள்ளையாராக பார்த்து வழிபடுறோம். ஸ்பேஸ், டைம், மேட்டர், எனர்ஜி எல்லாமே எனக்கு இறைவன். இந்த பிரபஞ்சமே இறைவன். வெறும் பிரபஞ்சம் மட்டும் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லையே, இந்த பிரபஞ்சம் இயங்கி கொண்டிருக்கிறது. அங்க சூரியனை சுத்தி இந்த பூமி சுத்தி கொண்டே இருக்கிறது. பூமியை சுத்தி நிலா சுத்துது, கிரகங்கள் எல்லாம் சூரியனை சுத்துது. இந்த சூரியனே அந்த மில்கி வே கேலக்சியோட விளிம்புல உட்காந்துக்கிட்டு மில்கி வேயோட சென்டரை சுத்திக்கிட்டு இருக்கு. மில்கி வே தன்னைத்தானே ஸ்பைரல் பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லா கேலக்சிகளும் தெரித்து விட்டது போல பறந்துட்டு இருக்கு. ஆகாயமே விரிந்து கொண்டிருக்கிறது. ஸ்பேஸ் டைம் ஃபேப்ரிக்கே அப்படியே விரிந்து கொண்டிருக்கிறது. அங்க அண்டத்துல மட்டும் இல்லை, அணுவிலும் ஒவ்வொரு அணுக்கருவிலும் அந்த புரோட்டான் நியூட்ரானுக்குள்ள அந்த அந்த குவார்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மீசான் பைமீசான் இப்படி பகிர்ந்து கொண்டு அங்க இயக்கம், அந்த எலக்ட்ரான் அந்த அணுவை சுத்தி இயக்கம் நடக்குது. ஒவ்வொரு அணுவும் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய நாள்ல இருந்து இயங்கிக்கிட்டு இருக்கு, விடாம இயங்கிக்கிட்டு இருக்கு. என்னுடைய உடம்புல ஒரு ஒரு செல்லும், இந்த அணுக்களால் ஆனது தானே இந்த உடம்பு, அணுக்களால் ஆன ஒவ்வொரு செல்லும் இயங்குது. மெட்டபாலிசம் நடக்குது, அதுல செல் டிவிஷன் நடக்குது, எனக்கு ஜீரணம் நடக்குது, ஹிருதயம் துடிக்குது, சுவாசம் நடக்குது. என்னுடைய ஒரு ஒரு நரம்பிலும் மின் அந்த அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இயக்கம், இங்கேயும் இயக்கம். பிரபஞ்சம் ஒரு தொடர் இயக்கத்துல அப்படியே இருக்கு, ஒரு டான்ஸ். எப்படி வழிபடுறோம் அவரை? நடராஜர் அந்த இந்த பிரபஞ்சத்தின் இயக்க டான்ஸை நடராஜராக எனக்கு வடிவமாக கொடுத்து நம்ம வழிபடுறோம். இல்ல இந்த உடம்பெல்லாம் எவல்யூஷன்ல வந்ததுங்க, நாங்க சயின்ஸ்ல படிச்சிருக்கோம், நேச்சர் தான் வந்து இப்படியெல்லாம் வேலை செய்யுது இல்லையா? எவல்யூஷனுக்கு அடிப்படையா 2 விதி இருக்குல்ல, தெரியுமா? Law of natural selection, law of sexual selection. அந்த விதினா என்ன? ஒரு அறிவு, ஒரு ப்ரோக்ராம் அங்க இருக்கு.
அறிவு, அறிவு எங்களுக்கு இறைவன், சரஸ்வதியாக வழிபடுகிறோம். அந்த அறிவு மட்டும் இல்லை, இந்த என்டையர் பிரபஞ்சமும் தானா ஏதோ இஷ்டப்படி இயங்கல, அழகா கரெக்டா 365 நாள்ல இந்த பூமி சுத்தி வரும், நிலா 28 நாள்ல சுத்தி வரும். ஒவ்வொரு அணுவிலும் அந்த எலக்ட்ரான்கள் இந்த இடத்துல இத்தனை எலக்ட்ரான் தான் இருக்கணும்னு ஒரு விதி இருந்தா அந்த விதிப்படி தான் இருக்கு, விதிப்படி தான் சேருது. எல்லாமே அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது விதிப்படி. இது இறைவனின் அறிவு. இறைவனின் அறிவு தான் அதை நம்ம சரஸ்வதியா பாக்குறோம். இப்ப என்கிட்ட இருக்க அறிவு மட்டும் என்ன, எல்லாமே இறைவன் கிட்ட இருந்து வந்ததுன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்னோட உடல் இறைவன் கொடுத்தது, என் அறிவு இறைவன் கொடுத்தது, எது எனக்கு இறைவன் கொடுக்கல இல்லையா? அப்போ நான் வேலை போய் செஞ்சு காசு வாங்கினா அந்த காசு எனக்கு தனலட்சுமி இல்லையா? இந்த பூமி எனக்கு பூமாதேவி. பூண்டி வீடை கட்டணும்னா பூஜை போடுவேன் நான், பரதநாட்டியம் ஆடுறதுக்கு முன்னாடி தொட்டு கும்பிடுவேன் நான் இல்லையா? அப்போ இந்த வீடே கிரகலட்சுமி, என்னுடைய கணவனோ மனைவியோ வரலட்சுமி, குழந்தைகள் சந்தான லட்சுமி. எதை நம்ம இறைவனா பார்க்கல? இது புதிய கருத்தே கிடையாது. எல்லாமே இறைவன் அப்படின்றது நம்ம கலாச்சாரத்துல வளர்ற ஒருத்தருக்கு புரியாமல் போகவே போகாது. இந்த கலாச்சாரத்துல இருந்தா இந்த மோட்சத்தை நழுவ விடவே முடியாது. நம்ம செய்யற இந்த ஒரு ஒரு சின்ன சடங்குகளிலும் ஒரு ஆழமான கருத்து இருக்கு. நம்ம சடங்குகளை கடைபிடித்து வரும் பொழுதுதான் இந்த ஆழமான கருத்தை நம்ம முன்னாடி கொண்டு போக முடியும். அப்போ எல்லாமே இறைவனா? ஆமா. இறைவன் யாருன்னு கேட்டோம், அதுக்கு பதில் சொல்லிட்டோம். இருப்பதனைத்தும் இறைவனே. அந்தந்த ரூபத்துல எனக்கு ஒரு தாயா ரூபம் தரணும்னா அம்பாளா, லக்ஷ்மியா, தேவியா பாத்துக்கிறோம். தந்தையா ரூபம்னா சிவனா, ராமரா, விஷ்ணுவா பாத்துக்கிறோம். அதே இறைவனை தான் நம்ம எந்த ரூபத்துல வேணா நீங்க வழிபடலாம். இறைவன் எங்க இருக்காருன்னு கேட்டீங்க, பதில் இதுதான். இறைவன் எங்க இல்லை, எங்க இல்லை காட்டுங்க அப்படிதான் நம்ம கேட்கணும். அப்புறம் நம்ம கேட்டோம், இறைவன் எனக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்க, அவர் என்ன செய்யல. பாரதியார் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, கண்ணம்மா என் காதலி மாதிரி, கண்ணன் என் காதலன், கண்ணன் என் தாய் தந்தை, கண்ணன் என் எஜமான், கண்ணன் என் சேவகன் ஒரு பாட்டு எழுதுறாரு. கண்ணனை ஒரு அடியாளாக இருந்தா எப்படி, ரொம்ப அழகான பாட்டு, அது படிக்கணும். அந்த பாட்டுல சொல்றாரு, வாய் முணு முணுக்காம முகம் சுளிக்காமல் அப்படி வேலை செய்யறானா, வீட்டுல ஓடி ஓடி தெருவை பெருக்கிறானா, வீட்டுல இருக்கவங்களுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுக்குறானா, குழந்தைங்களுக்கு ஒரு தாயா ஒரு வைத்தியனா ஆசிரியரா இருக்கானா, எனக்கும் ஒரு நண்பனா இருக்கானா, பண்பிலே தெய்வமாய் பார்வையில் சேவகனாய். அந்த இறைவன் எனக்கு சேவகனா இருக்கான். நான் கர்ம யோகம் செஞ்சு இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றேன், அதுக்கு முன்னாடி முந்திட்டு வந்து அவர் எனக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு இல்ல. நான் சாப்பிடுறேன்னு சொல்றேன், அந்த சாப்பாடு என் தட்டுக்கு வர வரைக்கும் யார் வேலை செஞ்சாங்க?
நானா அங்க போய் நெல்லை நட்டு, நானா அதை கொண்டு வந்தேன் கடைக்கு, நானா அதை சமைச்சேன். சமைக்கிறதுக்கு அங்க ஒரு விதி இருக்குல்ல, நெருப்பை பத்துனா தண்ணி இந்த சென்டிகிரேட்ல கொதிக்கும், அதுல அரிசியை போட்டா வேகும். இது யார் செஞ்சாங்க? தட்டுல போட்டு அதை எடுத்து வாயில போடுற வேலையை நான் பண்ணேனா? இல்ல. இந்த கை அங்கிருந்து எடுத்து நான் வாய்க்கு கொண்டு போகணும். என் உடம்புல ஒரு ஒரு மசிலும் வந்து இந்த பைசெப் ட்ரைசெப்லாம் சொல்றோம்ல, ஒன்று சுருங்கணும் ஒன்று விரியணும். இதெல்லாம் எனக்கு தெரியுமா? எதை விரிக்கணும் எதை வாயில போட்டு அதை மெல்றதுக்கு, இதை தாடை அசைக்கிறதுக்கு இங்க 200 கணக்குல மசில்ஸ் இருக்கு. எதை சுருக்கணும் விரிக்கணும் எனக்கு தெரியுமா? முழுங்கிறதுக்கு அது மூச்சு குழாயில போகாம உணவு குழாயில கரெக்டா போகணும். மூச்சு குழாய் மூடணும், உணவு குழாயில போகணும். இந்த வேலையை கரெக்டா செய்யறாரு. எதை நான் செஞ்சேன்? சாப்பாடை கூட என்னால் சாப்பிட முடியாது, இறைவன் தான் எங்க வேலையை செய்கிறார். அப்போ என்னால தொண்டனுக்கு தொண்டனாய் இறைவனே இல்லைன்னு சொல்ற ஒரு நாஸ்திகனுக்கு கூட ஹிருதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கு, மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு. அவனுக்கும் இல்லை செய்யறார். அவன் இறைவன் இல்லைன்னு சொல்ற அந்த பேச்சு கூட இறைவன் கொடுத்த அந்த கிவன் பை ஈஸ்வரா, அதை தான் அவனால செய்ய முடியும். இப்ப இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யாம எப்படி ஒருத்தரால செய்ய முடியும்? இறைவன் எனக்கு என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டா இதுதான் பதில். அது என்ன செய்யலை அவனுக்கு, எல்லாமே அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலை. இறைவன்ட்ட நான் எவ்வளவு கேட்டும் என் கஷ்டத்தை ஏன் போக்கலைன்னு கேட்டாங்கல்ல, அந்த கேள்வி பதிலை நம்ம அடுத்த வாரம் புரிஞ்சுப்போம். இன்னைக்கு அனுமன் சாலீசால ஆஞ்சநேயர் நம்ம எங்க விட்டோம்னா, இந்த சிம்ஷுபா மரத்துல இருந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சீதா வந்து தன் உயிரை எடுத்துக்கிறதுக்கு முடிவு பண்ணி தன் கூந்தலையே கழுத்தை சுத்திக்கிறான், சுத்தி இப்படி இழுத்து நின்றுட்டு இருக்கான். இப்போ ஆஞ்சநேயருக்கு வந்து எல்லா இடத்துலையும் அவர் யோசிச்சு தான் செயல்படுறாரு. நம்ம பார்த்தோம்னா இந்த எங்க இருந்தாலும் பிளான் பண்ணி தான் செய்யணும். நம்ம வடிவேலு செய்யறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இதை சொல்லி கொடுத்தாரு ஆஞ்சநேயர். அழகா யோசிக்கிறாரு. நான் இப்போ போய் அவங்க முன்னாடி பேசிட்டா அவங்க மனநிலையில அவங்க அலறிடுவாங்க. ஒரு குரங்கு வந்து பேசுதுன்னு யார் வந்து பேசினாலும் அலறிடுவாங்க அவங்க. அவங்க கூச்சல் போட்டா அரக்கிகள் வந்து என்ன துரத்துவாங்க. அப்புறம் நான் வந்த வேலையே நாசமாயிடும், ராம காரியம் வந்து நாசமாயிடும். என்னை பிடிபட்டுட்டாலோ நான் மாட்டிக்கிட்டாலோ திரும்பி போய் சொல்லக்கூட முடியாது சீதா உயிரோட இருக்காங்கன்ட்டு. சீதா தேவிக்கு நான் ஒரு பிரயோஜனமே இல்லாம போயிடுவேன். அதனால நம்ம எப்படி பேசணும், என்ன பேசலாம் அப்படின்னு ரொம்ப யோசிச்சு அவங்களுக்கு மனசுக்கு பிரியமான விஷயம் என்ன, ராமர், ராமரையே நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப ராமரை பத்தி நான் பேசுறேன் அப்படின்ட்டு நேர்லலாம் போல, இருந்த இடத்துலயே மறைவிலேயே உட்காந்துட்டு அவங்க காதுல மட்டும், ஏன்னா இவங்க தனியா ஒரு மரத்துக்கு கீழே இருக்காங்க, ராட்சசிகள்லாம் அங்க இருக்காங்க, இந்த அவருக்கு காதுல மட்டும் கேட்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. தசரதர் தசரதர்னு ஒரு மகா சக்கரவர்த்தி இருந்தாரு. அவர் எப்படிப்பட்ட தர்மவான், எப்படிப்பட்ட பராக்கிரமவான், அவருக்கு பிரியமான மகன் ராமன், அவர் ஒரு பெரிய தர்மவான், வில்வித்தையில் பெரிய வீரர். அவர் வந்து தன் தந்தையின் சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய மனைவியும் அவருடைய தம்பியையும் கூட்டிட்டு காட்டுக்கு வந்தாரு. காட்டுல பல ராட்சசர்களை வந்து இந்த ஜனஸ்தானத்துல கொன்னாரு. அந்த இடத்துல ராவணன் வந்து கோபம் கொண்டு ஒரு மாய மானை அனுப்பி அந்த ராமரை வந்து அந்த இடத்துல இருந்து ஏமாத்தி கூட்டிட்டு போய் சீதாதேவியை வந்து அபகரிச்சுட்டு வந்துட்டான். ராமரும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி வரும்போது சுக்ரீவன் ஒரு வானர அரசனை பார்த்தாங்க. அந்த வானர அரசனுக்கு அவனுடைய ராஜ்யத்தை அவன் அண்ணனிடமிருந்து மீட்டு கொடுத்து அந்த சுக்ரீவன் வந்து நன்றி கடனாக ராமருக்கு வானர சேனையை அனுப்பி சீதாதேவியை நாடெல்லாம் தேடி கிடைக்காம நாங்க உயிரை விடுற தருணத்துல சம்பாதின்ற கழுகு சொல்லி எனக்கு சீதாதேவி இருக்கிற இடம் எங்கன்னு தெரிஞ்சு இந்த 100 யோஜனை உள்ள இந்த கடலை நான் தாவி குதிச்சு சீதாதேவிக்காகவே வந்திருக்கிறேன். இங்க வந்து ராமர் சொன்ன அடையாளங்களை வைத்து அந்த தேவியவே நான் பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டார். நேரா பேசல, அப்படி சொல்லிட்டு அமைதியாயிட்டார். அப்போ அவங்க காதல் நேரா பேசினாதான் பயந்துடுவாங்க இல்லையா? காதலை கேட்டோன்னே சீதா வந்து இந்த கூந்தலை எடுத்து பாக்குறா, யாரு இங்க பேசுனது அப்படின்ட்டு தேடி தேடி பாக்குறா. சடனா மரத்துல பார்த்துட்டா அவர் வந்து வெண்ணிற ஆடை அணிஞ்சிருக்காரு. இந்த ஜுவலிக்கிற முகம், தங்கம் வார்த்து விட்டா மாதிரி கண்ணுல ஒரு குரங்கு பவ்யமா உட்காந்துட்டு இருக்கு. குரங்கு இப்படி ட்ரெஸ் போட்டு பவ்யமா இருக்கு, இதுதான் பேசிச்சா நம்மளோட, இங்க வேற யாரும் இல்லையே பேசுறதுக்கு. ஒரு அதிர்ச்சி, ஒரு பக்கம் இனிமையா இருந்தது கேட்க, ஆனா அதிர்ச்சி, பயம், ஆனா அவளுக்கு ஒரே குழப்பம். இது ராவணனா, யார் இது, இது என்ன வேலை இதுன்னு புரியாம அவளுக்கு குழம்பி ஒரு மயக்கத்துக்கே போயிடுறா. அப்புறம் அவருக்கு அமைதியா பொறுமையா காக்குறாரு. கொஞ்ச நேரம் பொறுத்து திருப்பி பாக்குறா. அந்த இடத்துல அந்த குரங்கு அப்படியே உட்காந்துட்டு இருக்கு, அசையவே இல்லை. உடனே கொஞ்சம் தைரியம் வருது. இவர் கவனிச்சுக்கிட்டே இருக்கார் இல்லையா, அமைதியா மரத்துல இருந்து கீழே இறங்கி கைய தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு பேசுறாரு. அம்மா நீங்க யாரு? உங்க அழகான தாமரை போன்ற கண்ணுல இருந்து ததும்பி ததும்பி இப்படி கண்ணீர் விட்டு அழுறீங்களே, நீங்க உங்களை பார்த்தா தேவ கன்னிகை மாதிரி இருக்கிறீங்க. அந்த ரோகிணி நட்சத்திரமா நீங்க? சந்திரலோகத்தை விட்டு இங்க வந்துட்டீங்களா? இல்ல வசிஷ்டரின் மனைவி அருந்ததியா நீங்க? அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு இங்க வந்து அழுதுட்டு இருக்கீங்களா? ஆனா உங்களை கால் வந்து தரையில பதியுதே, ஆனா நீங்க மானுட பெண் தான் நினைக்கிறேன். ஆனா நீங்க வந்து ராஜகுலத்தில் பிறந்து ராஜ வம்சத்திலேயே மணந்தவர் போல இருக்கிறீங்க. நீங்க யாரு? உங்க அண்ணா யாரு? உங்க தம்பி யாரு? அப்பா யாரு? கணவன் யாரு? மகன் யாரு? சொல்லுங்களேன். நீங்க அந்த ராமரின் தர்ம பத்தினி சீதாதான்னு நான் நினைக்கிறேன். நீங்க யாருன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே சீதா கொஞ்சம் தைரியம் வந்துச்சு அவளுக்கு. வந்து இப்போ வந்து இந்த இவ்வளோ கிளியரா இவ்வளோ பணிவா பேசின உடனே பார்த்து சந்தோஷமா சொல்றா, நான் வந்து அந்த தசரத மகா சக்கரவர்த்தியின் நாட்டு பெண் நான்.
ஜனக மகாராஜாவின் மகள் நான், அந்த ஸ்ரீராமனின் தர்ம பத்தினி நான். நானும் ராமரும் 12 வருஷம் தசரத சக்கரவர்த்தியின் அரண்மனையில வாழ்ந்து வந்தோம். அவருக்கு 13வது வருஷம் அவருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் பொழுது மனைவி மகாராணி கைகேயின் கொடுத்த சத்தியத்தினால அந்த தசரத சக்கரவர்த்தி ராஜ உரிமையை ராமரிடம் கெஞ்சி கேட்டாரு. ராமர் மனப்பூர்வமா அதை கொடுத்துட்டு வாக்கும் கொடுத்துட்டு சந்தோஷமா நான் இதை ஏத்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு அவர் கிளம்புனாரு. ஆனா இந்த விஷயம் தெரிஞ்சு அவருக்கு முன்ன நான் முடிவு செஞ்சிட்டேன், ராமர் இல்லாம சொர்க்கத்துல கூட நான் இருக்க மாட்டேன், நான் கிளம்பணும்னு உறுதியா இருந்தேன். நாங்க கிளம்பும் போது பார்த்தா தம்பி லக்ஷ்மணன் மர உரிய போட்டுக்கிட்டு ரெடியா உறுதியா நின்றுட்டு இருந்தா நான் வந்தே தீருவேன்ட்டு. நாங்க 3 பேரும் எங்க விரதத்துல நாங்க உறுதி பூண்டு கொண்டு நாங்கள் அந்த பெரிய அந்த அடர்ந்த கானகத்தை நோக்கி உள்ள வந்துட்டோம். அங்க வந்து இந்த தண்டகாரண்யத்துல இந்த வஞ்சகன் ராவணன் ராமரை ஏமாத்தி என்னை வந்து இப்படி அபகரிச்சுட்டு வந்துட்டான். எனக்கு வந்து இங்க வந்து 10 மாசம் ஆகி போச்சு, 2 மாசம் கெடு கொடுத்துருக்கான், அவன் என்னை கொல்றதுக்கு முன்னாடி நான் என் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அழுறாங்க. அவங்களோட கதையை சொல்லி அழுறாங்க. கேட்ட உடனே அம்மா நான் ராம தூதுவன்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் பக்கத்துல வராங்க. அவர் கொஞ்சம் பக்கத்துல நகர்ந்த உடனே திருப்பி சீதா பயந்துடுறாங்க. பயந்து அப்படியே பூமி குறுகி வந்து ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், உண்மையெல்லாம் சொல்லிட்டேன், இது என்னன்னே தெரியல, இது கனவுன்னு நினைக்கிறேன், எனக்கு நல்ல சகுனம்லாம் ஏற்பட்டது, முன்னாடி வலது கண் வலது கையெல்லாம் துடிச்சுது, ஆனா கனவுல குரங்க பார்த்தா அபசகுனம்னு வாங்களே, இது கனவு கனவு, ஆனா கனவுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ராமரை பிரிஞ்ச நாள்ல இருந்து நான் தூங்கவே இல்லை, தூங்கினாதானே கனவு வரும், இது கனவு இல்லை. ஓ இல்லை எனக்கு சித்த பிரமை பிடிச்சிருச்சு, இல்ல இல்ல ஆனா நான் தெளிவா இல்ல பேசினேன், இந்த குரங்கு பேசுற தெளிவா கேக்குது, சித்தப்பிரமைன்னு நினைச்சாலே அது சித்தப்பிரமை இல்லையே அப்படின்றாங்க. ஒருவேளை காத்து கருப்பு வேலையா இருக்குமோ இது அப்படின்னு பயப்படுறாங்க. ஒரே குழப்பம், பயம். இல்ல இது ராவணன் தான், அவன் தானே வேஷம் போடுவான், அவன் தான் என்னை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அப்படியே நடுங்கி அங்க உட்காந்துடுறாங்க. அப்புறம் ஆஞ்சநேயர் பாக்குறாரு, அனுமன் அவர் அமைதியா வெயிட் பண்றாரு. அவங்களுடைய நடுக்கம் பயம் இதெல்லாம் தெரிஞ்ச பாக்குறாரு. அவங்க திருப்பி திருப்பி பாக்குறாங்க, அந்த குரங்கு அந்த இடத்துல இருந்து நகரல. ஒரு அடி எடுக்க பார்த்தாரு, அவங்க பயப்படுறாங்கன்னு தெரிஞ்சோன்னு அப்படியே நிக்கிறாரு, நகரவே இல்லை அப்படின்னு அவங்களோட குழப்பம் அறிந்து ஆஞ்சநேயர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் சொல்றாரு, அம்மா இந்த சூரியனை போல பிரகாசம் தேஜஸ் உடைய அந்த ராமர், ஆனா பழகும் போது சந்திரனை போல குளிமையா இருப்பாரு. முகம் தாமரை போல இருக்கும், கண்ணு தாமரை போல இருக்கும், முகமே சந்திர பிம்பமா இருக்கும். அந்த ராமர் உங்களை விசாரிக்க சொன்னாரு. அவருடைய தம்பி லக்ஷ்மணன் உங்கள் பாதத்துல விழுந்து நமஸ்கரித்து அவருடைய நமஸ்காரங்கள் அனுப்பியிருக்காரு. சுக்ரீவன் வானர ராஜன் ராமருடைய நண்பன் உங்களுக்கு நமஸ்காரத்தையும் விசாரணையும் அனுப்புறான். நான் அந்த சுக்ரீவனின் மந்திரி அனுமன்மா, என்னை நம்புங்க, நான் ராவணன் இல்லை, நான் உங்களுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு கெஞ்சுறாரு. அப்போ சீதா பார்க்குறா. அப்போ அவ வந்து ஒரு கேள்வி கேட்குறா, நீ வானரன், வானர ராஜன் ராமரும் மீட் பண்ணாங்கன்னு சொல்ற, வானரருக்கும் ராமருக்கும் எப்படி அதாவது மனிதர்களுக்கும் வானரர்களுக்கும் எப்படி இந்த சந்திப்பு ஏற்பட்டது? ராமர் லக்ஷ்மணரை நீ பார்த்ததா சொல்றியே, அவங்களோட அங்க அடையாளங்களை எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஆஞ்சநேயர் வந்து சொல்ல தொடங்குறாரு. ஆஞ்சநேயர் வாயால ராமருடைய வர்ணனைய நம்ம பார்க்க போறோம். முதல்ல அவருடைய குணாதிசயங்களை சொல்றாரு. அவர் 4 வேதங்களையும் கற்றவர். 4 வேதங்கள் வேத அங்கங்களையும் கற்றவர். அதுல தனுர் வேதத்தில் தலை சிறந்தவர். வேதங்கள் நான்கையும் கற்றவர்களில் தலை சிறந்தவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படி சொல்றாரு பாருங்க. இந்த பூலோகத்துக்கே ரக்ஷகர் அவர். இங்க இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் அவருடைய அந்த ரட்சணையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. 4 வர்ண மக்களுக்கும் தர்மத்தை வகுத்து கொடுத்து தர்மத்தை அவரும் கடைபிடித்து அவர்களையும் கடைபிடிக்க செய்பவர் அவர். இந்த உலகமே அவருடைய தோளின் வலிமையில் நிம்மதியாக வாழ்கிறார். இந்த வர்ணனை இறைவனாதான் பார்க்கிறார் அவர். ராமரை ஒரு ராஜாவா அங்க வர்ணிக்கல, இறைவனாகவே வர்ணித்து சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த ராமர் பார்க்க எப்படி இருப்பாராம்? அந்த வர்ணனை பார்த்தா ஓவியர்கள் அந்த சிற்பம் செய்யறவங்களுக்குலாம் அவ்வளோ ருசியா இருக்கும். ஏன்னா வால்மீகி அவ்வளோ அழகா வர்ணிச்சிருக்கிறார். அங்க ரொம்ப கிளியர் ப்ரிசைஸ் டெஃபினிஷன் மாதிரி கொடுக்குறார். ராமர் 6 அடி உயரம், கரிய நிறத்துல இருக்கிறாரு. எந்த அந்த அங்கத்துல ரொம்ப ஒல்லியாவும் இல்லை, ரொம்ப அதிகமான தசை பிடிப்பும் இல்லை, தேவையான அளவு தசை பிடிப்பு எல்லா இடத்துலையும். சர்மம் மென்மையாக மழமழன்னு இருக்கான், பல் வரிசை அழகாக இருக்குதான், கண்கள் வெள்ளையா இருக்குதான், உதடுகள் சிவந்து இருக்கிறதாம், கைகள் உள்ளங்கால்கள் எல்லாம் சிவப்பா இருக்குதாம், முகத்துல வந்து அந்த சந்திர பிம்பம் போல இனிய அந்த புன்னகை அழகும் இருக்குதாம். அப்புறம் கை விரல்கள் கால்கள் எல்லாம் பலமுடனும் நீளமாகவும் இருக்குதாம், கூந்தல் மென்மையா இருக்கான். இப்படி எல்லாமே எது எது எப்படி இருக்கணுமோ, ஒருத்தருக்கு அழகுன்னா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கார் ராமர். அப்படியே வர்ணனை செய்கிறார். இந்த லக்ஷ்மணனும் அப்படியே இருக்காருமா, அவர் பொன்னிறம் இவர் கருநிறம், அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க கேட்டீங்க ராமரும் வானரங்களும் எப்படி சந்தித்தார்கள்ன்ட்டு. இவங்க 2 பேரும் உங்களை காணலன்ட்டு இந்த பூலோகம் ஃபுல்லா சுத்தி திரிஞ்சு கொண்டு வரும் பொழுது இந்த சுக்ரீவன்ற ராஜா வந்து வானர ராஜா, ஒரு தர்மவான். அவர் அண்ணன் கிட்ட இருந்து பயந்து இருந்தார். ஏன்னா அண்ணன் பலவந்தமாக அவரை அடக்கிக்கிட்டு இருக்காரு, அவரை எப்ப அடிமைப்படுத்துறாரு. அதனால ஒளிந்திருந்த அந்த இடத்துல அவருக்கு நாங்க கொஞ்சம் பேர் சேவை செய்து வந்தோம். அவரோட மந்திரி நானு. அவர் பயந்து ராமர் லக்ஷ்மணர் இவ்வளோ அழகான 2 இந்த ராஜகுமாரர்கள் வருவதை பார்த்து பயந்து என்ன அனுப்பிச்சாரு பேச. நான் போய் விஷயத்த சுக்ரீவனை பத்தி விஷயத்த சொல்லி அவர்களையும் சுக்ரீவனையும் என் ராமலட்சுமணனின் தோள்ல சுமந்து போய் அந்த மலை மேல ஒளிஞ்சிட்டு இருக்கான் சுக்ரீவன், அவன்கிட்ட கொண்டு போய் நாங்க சேர்த்தோம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. சுக்ரீவனுடைய அந்த கதை எப்படிப்பட்டது, வாலி அவரை எப்படி அடக்குனார்ன்றதை பத்தி நாங்க சொன்னோம். ராமர் எப்படி உங்களை இழந்து தவிக்கிறார்னு லக்ஷ்மணர் சொன்னாரு. இதை கேட்டு சுக்ரீவனும் ராமரும் அவங்களுடைய இரண்டு பேர் சோகத்தையும் பகிர்ந்து கொண்டு ஒரு உறுதி செஞ்சுக்கிட்டாங்க. ராமர் வந்து சுக்ரீவனுக்காக வாலியை போரிட்டு அந்த ராஜ்யத்தை அவருக்கு வென்று கொடுத்தாரு. அப்புறம் அவர் கொடுத்த வாக்கின்படி சுக்ரீவனும் அவருடைய வானர சைன்யம், அந்த வாலியினுடைய மகன் அங்கதன், அவன் தர்மவான், அந்த அங்கதன் தலைமையில ஒரு பெரிய சைன்யத்தை அனுப்பிச்சு உங்க பூலோகம் ஃபுல்லா நாங்க தேடி திரிந்து கொண்டிருந்தோம். அந்த கொடுத்த கெடு காலம் முடிஞ்சு போச்சு, உங்களை பார்க்க முடியல, நாங்க இனிமேல் திரும்பி போய் இந்த உங்களை காணலைன்ற செய்தியை சொல்றதுக்கு பதிலாக உயிரை விட்டுடலான்ட்டு வானர சேனை முழுவதும் நாங்க உண்ணாவிரதமா உட்காந்துட்டோம் அந்த விந்தியா பர்வதத்தின் பக்கத்துல. அப்போ ஒரு தெய்வ அருள் போல ஒரு அங்க பெரிய கழுகு சம்பாதின்னு வந்தது. அங்கதன் புலம்புனா, நடந்ததெல்லாம் சொல்லி புலம்பும் பொழுது அந்த சம்பாதி இதை கேட்டு அந்த அண்ணன் ஜடாயுவின் பேரை கேட்ட உடனே என் அண்ணன் ஜடாயுவுக்கு என்னாச்சுன்னு கேட்டாரு. அவர் எப்படி இறந்தார்னு உள்ளது உள்ளபடி அங்கதன் சொன்ன உடனே அந்த ஜடாயுவுக்காக கண்ணீர் விட்டு இந்த சம்பாதி வந்து எங்ககிட்ட சொன்னாங்க, நீங்க லங்கையில இருக்கிறதா. திரும்பி நாங்கெல்லாம் இந்த கடற்கரைக்கு ஓடி வந்தோம். வந்து கடலை பார்த்தோன்னே எல்லா குரங்குங்களுக்கும் திருப்பியும் அந்த சோர்வு ஏற்பட்டு, என்னடா எப்படிடா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு, பார்க்க முடியல. அவங்களுக்கெல்லாம் மனசுல உறுதி கொடுக்கறது போல நான் இந்த கடலையே தாண்டி இங்க வந்து ராவணனையும் பார்த்துட்டேம்மா, வர வழியில பார்த்துட்டு தான் இங்க வந்து உங்களையும் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் சொல்றாரு, நான் வந்து ராமர் என்கிட்ட ஒரு கணையாழி மோதிரம் கொடுத்தாரு, அதை உங்களுக்கு கொடுக்குறேன் அடையாளமா பாருங்க. இந்த கணையாழி பார்த்தோன்னு சீதாவுக்கு அப்படி ஒரு நிம்மதி, ராமரையே பார்த்தா மாதிரி ஒரு சந்தோஷம். அவளுக்கு இப்போ ஒரு வெக்கம் வருது, ஐயோ ராமர் நினைச்ச தூதுவரை போய் நம்ம பயந்துட்டோமே அப்படின்னு மனம் கஷ்டப்பட்டு, அனுமனே நீ வந்து ஒரு பெரிய பலவான், நீ பராக்கிரமசாலி, புத்திமான். அனுமன் அவரோட கதையும் சொல்லிடுறார். முடிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, கேசரி அப்படின்னு ஒரு மகா வானரர் இருக்காரு, அவர் தான் என்னுடைய தந்தை. அவர் வந்து தேவர்கள் சொன்னபடி அவர் வந்து ஒரு சம்பசாதனன்ற ஒரு அசுரனை கொல்ல போனாரு, அவர் அவனை கொன்னாரு. அந்த சமயத்துல வாயு தேவனின் அருளால் என் தாய் அஞ்சனைக்கு பிறந்தவன், என் பேர் ஹனுமன் அப்படின்னு சொல்லுவாங்க. என் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தினால என் கன்னம் குழி விழுந்தது, அதனால எனக்கு ஹனுமன்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்றாரு. அந்த சம்பவம் என்னன்னு நம்ம அப்புறம் இப்போ இந்த கணையாழி கொடுத்துட்டு இப்போ வந்து சீதாதேவி வந்து உடனே பார்த்துட்டு கேட்குறாங்க. இந்த கண்ணாழியை பார்த்த உடனே, ராமர் எப்படி இருக்காரு? அவருக்கு தெரியும் ராமர் அங்க நல்லா இருக்காருன்னு ஏற்கனவே ஹனுமன் சொல்லிட்டாரு. ஆனாலும் ராமர் எப்படி இருக்காருன்றத விவரமா கேக்குறாங்க. அதை எப்படி கேக்குறாங்கன்றத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.